நெஞ்சுரம் கொண்டோர் உறையும் நெற்கொட்டான் செவ்வயல் கோட்டை நிமிர்ந்தே நிற்கும். எல்லாருக்கும் வணக்கம். மாமன்னர் பூலித்தேவன், அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தோட தெற்கு பக்கம், அதாவது நம்ம தமிழ்நாடு சுற்றியுள்ள பகுதியிலிருந்து வெள்ளையனே வெளியேறுன்னு முதல் முதல் வீர முழக்கமிட்ட மாமன்னர் பூலித்தேவன் அவர்களுடைய 309வது அகவை தினம், அதாவது பிறந்த நாள் வர செப்டம்பர் 1ஆம் தேதி ரொம்ப விமரிசையாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாட போகிறாங்க. அதில் முக்கியமாக அவர் வாழ்ந்த பகுதியான தென்காசியில் அவருக்கான ஒரு மிகப்பெரிய விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் ரொம்ப விமரிசையாக நடக்க போகுது. பல அரசியல் தலைவர்களும் பல சமூகத்தில் இருக்கிற செயற்பாட்டாளர்களும் அதிகம் அளவில் பொதுமக்களும் கலந்துக்க போகிறாங்க. எனக்கும் இன்வைட் வந்திருக்கு, நானும் கலந்துக்க போகிறேன். ஸோ இது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து உருவான பல முக்கியமான தலைவர்கள், வீரமான தலைவர்கள், அவங்க வந்து தமிழக மக்களால் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர்களும் முக்கியமானவர் வந்து பூலித்தேவன். இவங்களோட வரலாறு வந்து தொடர்ந்து மறைச்சிட்டே வராங்க. அது எதனாலன்னு நிறைய பேருக்கு புரியும் அரசியலுக்குள்ள இருக்கவங்களுக்கு. இருந்தாலும் இந்த தலைமுறையினர் இவங்களெல்லாம் கொண்டாடுறதுக்கு இவ்வளோ பெரிய விழா எடுத்து ஒத்துமையாக நடத்துறது வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குரிய விஷயம். இதை வந்து பொதுமக்களும் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து பூலித்தேவரோட வீரத்தையும் அவங்க வந்து எப்படி அரசாண்டாங்க, எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் முன்னோக்கி எடுத்து போனாங்கன்ற விஷயத்த உங்க வீட்டில் இருக்க அடுத்த தலைமுறைக்கும் சொல்லணும். அதுக்காக நீங்க குடும்பத்தோட போய் அந்த விழாக்கு கலந்து அவரை பத்தின முழு தகவல்கள், அவரை பத்தின முழு விவரங்களையும் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த காணொலி வாயிலமா கேட்டுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் சந்திச்சது. நிச்சயமா செப்டம்பர் 1ஆம் தேதி ஐயாவோட பிறந்தநாள் விழாவில் சந்திப்போம். நன்றி.